Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல உருட்டி விடுற நாயில இருந்து மண்டைக்குள்ள உட்காந்துட்டு முடிய திரட்டி விடுற மிருகம் வரைக்கும் மேற்கொண்டு பூனை கொடுத்துட்டு போன போட்டியை நார் நாரா ஆக்க மூணு மணி நேரமா உட்காந்து பேய் படத்தை பார்க்கான்னு பல தானே பார்க்கலாம். ஸோ பத்து நிமிஷம் பிரச்சனை அடிச்சுட்டு சரி வாங்க போலாமா? அவனை டாக் ஹோட்டல் பார்க்கமே கூட்டு போக முடியலங்க. எல்லாரையும் அடிக்கிறானோ இல்ல இல்ல அது எப்படி சொல்லுவேன், ஓனரு கடைக்கு போறதுக்காக அவனை வண்டியோட வச்சு கட்டி போட்டு போயிட்டு இருக்காரு. அவ்வளவுதான். அவங்களோட மூதாதையர் முன்னூறு பரம்பரையில இருந்து இன்னி வரைக்கும் திட்டின்னு இருக்கான். ஏன்னா நைட்டு ஃபுல்லா தூங்க விடாம அப்படியே முழிப்புலே வச்சிருக்கிற அந்த அதிசய சக்தி இவன்கிட்ட தான் இருக்குது. என்ன பண்ணலாம் அவனை? அங்கதான் ஸ்டார் இருக்குன்னு தெரியுதுல்ல, அது உள்ள வாயை விட்டு குத்துதுன்னு போட்டு குத்தின்னு இருக்கிறான் இவன். இங்க பாரு, பிரச்சனை வேணாம்டா, நம்ம ஏரியா பசங்க இங்க டேய் சொல்றதுக்கு இதை பாரு, பிரச்சனை வேணாம், அப்புறம் உன்னெல்லாம் காப்பாற்ற முடியாது வா. சார் அவர் சிட்டிக்குள்ளார இருந்து பார்ட்டி பப் அப்படி ஜாலியா சுத்தின்னு இருக்கிற ஆளுங்க. அவரை கூட்டு வந்து இங்க விட்டீங்கன்னா சர்வே கூட பண்ண மாட்டான் அவன். என் நண்பர் தான் எனக்கு ரொம்ப உதவிகரமா இருக்கிறார். கிட்டத்தட்ட மூணு மாசமா பிரிச்சு பாதியை முடிச்சிட்டாரு. இன்னும் ஒரு மூணு மாசம் கொடுத்தா முழுசையார்த்தே என்னைய காப்பாத்திடுவார். அப்புறம் அவனுங்க புதுசு போட்டுருவானுங்க.
தாலிலாலோ தாலிலாலோ.
போறவன் இவ்வளவு இடம் இருக்குதுல்ல, சுத்தி போலாம் அப்படி போலாம், அதை போய் ஒரு இடி இடிச்சுன்னு தான் அவன் போறான். தம்பி தூக்கம் போதுமா? காலங்காத்தால எந்திச்சு என்ன வீடு வாசல்லாம் பெருக்கி கூட்டி கோலம் போட்டு சமைச்சு வச்சுட்டு ஆபீஸ்லாம் போயிட்டு வந்துட்டு படுத்து தூங்குறீங்களாச்சே, அதால கேட்கணுமா இல்லையா டைமுக்கு? அது வீடு கிளீன் பண்றதுக்கு முன்னாடி அவருக்கு வந்துட்டு நான் தண்ணி வச்சிடுறதுங்க. அவர் எங்க பார்த்தாலும் தண்ணியை ஊத்தி மொழுவி வச்சிருவாரு. அதுக்கப்புறம் நம்ம மா போட்டு தொடச்சிக்க வேண்டியதுதான். எம்மா யாரும் இல்லாத இடமா சொல்லு, நான் சந்தில பூந்து வந்துடுறேன்னு பார்த்தா ஒரு ஊரே நின்று என்னை பார்த்துன்னு ஒருத்தர் வீடியோ வர எடுத்துனுங்கிறான்.
நான் ரெடிதான் வரவா அண்ணன், நான் தனியா வரவா?
சார் நாய்க்கு நாக்கு எத்தனை இன்ச்சு சார் இருக்கணும்? இவனுக்கு பாருங்க ஆலமரத்து விழுது மாதிரி தொங்குது. சார் இசை கச்சேரிக்கு வந்தவங்களாம் முன்னாடி வந்து உட்காருங்க. அது ஃபாரினுக்கு போக வேண்டிய பார்சலுங்க, ஷிப்பிங்ல கொஞ்சம் பிரச்சனை ஆகி போச்சு. அது டப்பா ஓட்ட போட்டு வெளியே வந்து கழுத்து நீட்டி நின்றுப்பான் போல. அப்ப டப்பாவை திருப்பி அமிச்சிட்டாங்க. போன்ல பேசிக்கிட்டு இருக்கும்போதே அவனுக்கு பிடிச்ச வார்த்தையெல்லாம் லைனா சொல்லிக்கிட்டு வர, என்னங்கடா எனக்கு பிடிச்ச வார்த்தைலாம் வருது.
அவங்கள பார்த்து ஒன்றும் பயம்லாம் இல்லை, நல்லா இது மாதிரி மூணு பேர் நிற்கிறானுங்களா, லைட்டாக கொஞ்சம் அலர்ஜி. சார் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் ஒரு நியாயம் நம்ம புருவம் வரைஞ்சு விட்டுருக்காங்க பாரு. இதுதான் கரப்பாம்பூச்சி கவுத்து போட்ட மாதிரி ரெண்டு புருவம் வச்சு அமைச்சுக்கிறாங்க.
நாங்காலி நாங்காலி.
அந்த அரிக்காலை தாண்டி வரக்கூடாதுன்னு அட்வைஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அதான் எவ்வளவு சந்தோஷமா இருந்தாலும் அதை தாண்டி வர மாட்டேங்கிறாரு அவரு. அப்படி என்ன சீன் ஓடுதுன்னு நான் பார்த்தே அவனுக்கு கிட்டத்தட்ட முப்பது செகண்டா கண்ணு அசைக்காம பார்த்துன்னு இருக்கிறான். ரொம்ப உதவிகரமா இருப்பாருங்க. இன்னைக்காச்சும் பரவாயில்ல, கபோர்டு அட்டை கீழே இருக்கிறதுல. நேத்துலாம் பார்த்தா டியூப் லைட்ல இந்த ஒயர்லாம் தனி தனியா தொங்குது. அந்த நாயோட நகத்தை பறிக்கிறதுக்காக உள்ள சாப்பாடை போட்டு சொரண்டு சொரண்டுன்னு சொரண்டி அதுவே சரி ஓகே, முன்னங்காலுக்கு நகம் போதும் ஓகே, பின்னங்காலுக்கு என்ன பண்ணுவீங்க? ஏங்க நான் தான் முதல்ல இருந்தே சொல்றேனேங்க, அவருக்கு தனியா ஒரு பார்க்கு கட்டி கொடுத்தீங்கன்னா அவரும் ஒரு நாய் சந்தோஷமா வந்துட்டு போறாங்க. என்னடா பஞ்சு வெளியே வச்சிருக்கிற உனக்கு தண்ணி வச்சிருக்க பக்கெட்டு, ஓஸ் பைப்பு, கானு, உன் பெட்டு, இதெல்லாம் உன்னை என்ன பண்ணுச்சுன்னு கேட்கறேன். ஏங்க இந்த திருவிழா போன்ல ஒன்பதாம் நம்பர் அழுத்தினா ஒரு சவுண்ட் வருமே, அந்த சவுண்ட் எஃபெக்ட்ல கத்தினுறாங்க அவன். சார் அவ்வளவு காணையும் அவர் தாங்க அறுவடை பண்ணி வந்து போட்டு வேலைக்கு ஆள் எடுக்கிறதுக்கு போயின்னு இருக்கிறாரு. அந்த வீட்டை மட்டும் இல்லைங்க, அந்த கேட்டோட வெயிட் மொத்தத்தையுமே அவர் தான் பாதுகாத்துனுங்கிறாருன்னா பாருங்களேன். யாருமே அந்த பக்கம் போறதே இல்லை. ஆனாலும் மணி டெய்லி அடிக்குது எப்படி? இந்தாடா ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் காத்து வாங்கல காலி பண்ண பாக்குறாங்களோ பரவாயில்ல, டேஸ்ட் நல்லா இருக்கும். சார் அவங்க ஐஸ்கிரீம் சாப்பிடுவதற்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு உயிரினம்ங்க அந்த உலகத்துல.
வைக்கவா அட மாமா என் கையாலே பொட்டு வைக்கவா.
பார்க்கு பக்கமா கூட்டு போற ஜாலியா விளையாடலாம் நம்பிக்கை கொடுத்து கூட்டு வந்து குளிக்க வச்சுட்டேன். இனிமே என் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்க போறானுங்க பாருங்க. ஒரே சோகமா இருக்குது. ஒரு ரெண்டு பிரியாணி ஆர்டர் பண்ண முடியாது. முடியாதா? அப்படி பட்டுன்னுலாம் சொல்லக்கூடாது, நல்லா யோசிச்சு டிசைட் பண்ணி சொல்லுங்க. அவரோட ஆக்ரோஷத்தை மொத்தத்தையும் பிள்ளைகிட்ட காமிச்சுட்டு இருந்தாரு. உருன்னு ஒரு சவுண்டு தான். வீட்டுக்கு வெளியே ஒரு இலை தழ கூட ஒரு இன்ச்சு இவர்கிட்ட பர்மிஷன் வாங்காம நகர கூடாதுங்க.
தம்பி நீங்க ஏதோ தெரியாம வந்துட்டீங்க இடத்துல, நான் எதுவும் சொல்ல, நீங்க இருக்க வேண்டிய இடத்துல நீங்க இருங்க, நான் இங்கே நிக்கிறேன். என்ன சொல்றீங்க? Gentleman agreement.
வாடா பையா என் வாசல் வந்து போயா.
கொஞ்சமாச்சும் ஒரு அடக்க ஒடுக்கமா டீசெண்டா நல்லா தானே உட்காந்துக்கிறேன். ஆமா ரொம்ப நல்லா உட்காந்து இருக்கிறேன். ஏன்டா எதுக்குடா எப்ப பார்த்தாலும் பியூஸ் போன டியூப் லைட் மாதிரியே பார்த்துனுக்குற? அட்லீஸ்ட் ஒரு எல்இடி பல்புக்காச்சும் அப்டேட் ஆகுடா. சார் அவர் கஷ்டப்பட்டு போற டான்ஸை நீங்க பார்த்து பாராட்டினாலும் பரவாயில்லைங்க, யாரோ குண்டு போகணும்னு திட்டிட்டு போயிருக்கிறீங்க. நான் வாயை திறந்து வைக்கிறேன், எல்லா மீனும் தானா வந்து வாய்க்குள்ள விழணும், இல்லைன்னு வச்சுக்கோங்க. இந்த சார் தேங்காய் குடுமி கொஞ்சம் திரும்பினீங்கன்னா முகத்தை உலகத்துக்கு காமிச்சிடலாம்.
ஏ ஒப்பந்த சட்டரு மாமு, ஏ ஒப்பந்த சட்டரு மாமு, ஏ ஒப்பந்த சட்டரு.
ஒரு கிளிப்பு வாங்க எவ்வளவு சார் ஆக போகுது? ஆ அதுவும் கருத்துணியை கொண்டு வந்து சுத்தி காதுல வச்சிருக்கிறீங்களே, நியாயமா இது?
சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்கும் சிரிக்கா.
உலக அழகி நான் தான் அப்படின்னு என்னை பார்த்து இப்ப நீ பாட்டு பாடணும். நீ பாடலன்னா நான் இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன். அவன் உள்ள வந்ததுல இருந்து அரை மணி நேரம் ஆகுது, அப்படியே நின்று எதையோ பார்த்துனுங்கிறான். எதை பாக்குறான்? ஏமோ வீட்டுக்குள்ள இருக்கிற அந்த கண்ணுக்குட்டியை கொஞ்சம் வெளியே அனுப்புங்க, விளையாட்டு அனுப்புறேன். நைஸா வருவாங்க. சரி அவன் பாட்டுன்னு போறானே நம்ம பாட்டுன்னு இருப்போமேன்னு இருப்பீங்க, வந்து சாக்ஸை தூக்கின்னு ஓடிடும். ஏங்க ஆட மாட்டேன்னு சொல்றவரை வலுக்கட்டாயமா கூட்டிட்டு வந்து ஆட ஆடுன்னு சொன்னா என்னங்க?
And I'm glowing like a million fireflies.
உங்க ஏரியாவுல யாராச்சும் புதுசா வந்தா இப்படிதான் நட்டுன்னு பாப்பீங்களாடா எல்லாரையும்? இது ஒரு பாசம் மிகுந்த தண்டனையா இருக்குது. சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்கிறான்னு நல்லா சாப்பாடை போட்டு படுக்க வச்சுட்டாங்க.
ஐயா செம்ம போத, ஐயா செம்ம போத.
அங்க கன்சர்ட்ல முக்கியமா பாட வந்தவரை வீடியோ எடுத்ததை விட இவரை வீடியோ எடுத்தது தாங்க அதிகம். அவர் வழியை அவரே உருவாக்கணும்னு சொல்லிட்டு பெட்டுக்கு அடியில அவரே ஓட்ட போட்டு அவரே உள்ள போய் பூந்துக்கிறார். மின்னல் வேகத்துல ஓடுறது பெரிய விஷயம் கிடையாது, பிரேக் போட தெரியணும். சார் இப்படி ஒரு பிரம்மாண்டமான மாப்பை நான் பார்த்ததே இல்லைங்க. என்கிட்ட கொடுங்க, தரையை துடைச்சிட்டு கொடுக்குறேன். எதை மூடி வச்சிருந்தாலும் திறந்து விட்டுணுங்கிற. மைக்ரோவன், ஃப்ரிட்ஜ், கேஸ் எல்லாம் திறந்து பாக்குறாங்க அவன்.
கண்ணால் வருவதை ஏற்றுக்கொள், கால் பதிவுகள் அழியாது.
என்ன தம்பி தூக்கம் போதுங்களா? நேற்று ஒரு நாள் பிறந்த நாள் செலிப்ரேஷன் எதுவும் பண்ணாம விட்டது, என்ன மல்லாக்கப்பட்டு தூங்கினுங்கிறாங்க.
கூண்டு போட்டுட்டோம்னா உள்ளே இருப்பான், சொல்ற பேச்ச கேட்பான். என்னன்னா சொன்னீங்க, கூண்டை இழுத்து அவன் பாட்டுன்னு போயின்னு இருக்கிறான். தம்பி, இந்த மோட்டார் வாகனம் எப்படி எப்படிலாம் ஸ்டார்ட் ஆகும்னு வந்த சொந்தக்காரங்களாம் சொல்லிக்காமி.
Genau so, ja.
ஊருக்கு போயிட்டு வந்துட்டேங்க. கோச்சிக்கிட்டு கார் உள்ள இறங்க மாட்டாங்கிறான். சார், அவர் பெரிய செலிபிரிட்டிங்க. ஒரு ஹேர் ஸ்டைல இருந்தா ஒரு ஹேருக்கே கெட்ட பேரு. ஹலோ சார், வீட்டுக்குள்ள வரலாங்களா? மேல ஆள் இருப்பாங்களே, பர்மிஷன் கேட்டுன்னு வாங்க.
பார்த்த ஒரு லுக்குல உந்துட்டண்டா டொக்குல வந்து.
நான் வந்தா இங்க நிக்காதீங்க, அந்த பக்கமா போங்க அந்த பக்கமா போங்கன்னு எத்தனை வாட்டி சொன்னான். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் பல்சிட்டு தனியா கழட்டி நம்ம லாரி கடியில ஓட போது நீ வேணா பாரு.